அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் உள்ளவர்கள் அடுத்த பத்து நாட்கள் அதிக எச்சரிக்கையாக இருங்க. த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டின் மிக முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து இன்று முதல் வெளியான புதிய சட்டம், இருபத்தி ஓராயிரம் வெளிநாட்டவர்கள் குவைத்தை விட்டு வெளியேறியதாக the public authority for man power தெரிவித்துள்ளது. அடுத்து kuwait செல்ல பல தடைகள், மெடிக்கல் சென்டரால் பாதிக்கப்படும் தொழிலாளர்கள், அடுத்து போலி குவைத்திக்கு பன்னெண்டு வருஷம் சிறை தண்டனை, இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் இன்று முதல் வெளிநாட்டவர்கள், அதாவது ஆர்டிகல் பதினெட்டாம் நம்பர் விசாவான ஷூன் விசா தொழிலாளர்கள் குவைத்தை விட்டு வெளியேறுவதாக இருந்தால் லாசிம் கட்டாயமாக எக்ஸிட் பர்மிட், அதாவது வெளியேறுவதற்கான அனுமதி பெற்றுதான் குவைத்தை விட்டு வெளியேற முடியும். அப்படி எக்ஸிட் பர்மிட் இல்லாவிட்டால் அவர்களால் விமானம் ஏற முடியாது. குவைத்துடைய the public authority for man power வெளியிட்ட தரவுகள் படி சுமார் இருபத்தி ஓராயிரம் வெளிநாட்டவர்களுக்கு சேஹல வழியாக எக்ஸிட் பர்மிட் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. அதுபோல குவைத்துடைய நேஷனல் கேரியரான ஜெசிரா ஏர்வேஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜெசிரா ஏர்வேஸில் பயணம் செய்யும் ஆர்டிகல் பதினெட்டாம் நம்பர் விசாவில் உள்ளவர்கள் அனைவரும் லாசிம் எக்ஸிட் பர்மிட் வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் விமானம் ஏற முடியாது. அதுபோல போட்ட டிக்கெட்டுக்கான பணமும் திருப்பி அளிக்கப்பட மாட்டாது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அதனால இன்று முதல் குவைத்தை விட்டு தங்களது சொந்த நாடுகள் அல்லது மற்ற நாடுகளுக்கு செல்ல இருப்பவர்கள் எக்ஸிட் பர்மிட்டை பெற்றுக்கொண்டு விமான நிலையம் செல்லவும். அடுத்த தகவல், குவைத்தில் தோய்பா பருவகாலம் ஜூலை மூணாம் தேதியோடு முடிவடைகிறது. ஜூலை மூணாம் தேதி முதல் ஜூலை பதிமூணாம் தேதி வரை ஜெமினி பருவகாலம் தொடங்க உள்ளதால் குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்கள் குறிப்பாக இந்த பத்து நாட்கள் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்குமாறு குவைத்துடைய த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலின் தாக்கம் கடுமையானதாக இருக்கும். அதுபோல இன்று முதல் நான்கு நாட்களுக்கு மணல் காற்று அதிகளவு வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையத்தின் ஹெட் ஆஃப் the department தரார் அல் அலி அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க நேரடியான சூரிய ஒளியின் கீழ் செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட கேரளாவை சேர்ந்த பதினெட்டு வயது பானுதாஸ் என்ற இளைஞர் உச்சி வெயிலில் நடந்து செல்லும் போது சுருண்டு விழுந்து உயிரிழந்தார். அவரின் மரணத்திற்கு ஹீட் ஸ்ட்ரோக்கும் காரணமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதனால kuwait மற்றும் சவுதி அரேபியாவில் உள்ள நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், விண்வெளி கூட சீக்கிரம் போயிடலாம் போல இருக்கு, குவைத்திற்கு மட்டும் போக முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஏன் சொல்றேன்னா, kuwait செல்வதற்கு நிறைய தடைகளை தாண்டி தான் செல்லணும். திருச்சியில் உள்ள சில மெடிக்கல் சென்டரில் குவைத்துக்கான கேம்கா மெடிக்கல் போட போகும்போது முதல்ல ஒரு நார்மல் மெடிக்கல் எடுக்கலாம், அதற்கு மூவாயிரத்தி ஐநூறுரூபா செலவாகும். அதில் ஃபிட்டுன்னு வந்தால் கேம்கா மெடிக்கலில் வந்து போட்டு ஃபிட்டு வாங்கலான்னு kuwait செல்வோரின் பயத்தை பயன்படுத்தி மெடிக்கல் சென்டரில் திருடும் கும்பல் அதிகரித்து விட்டது. இதற்கு பயந்தே பார்த்தீங்கன்னா பல பேர் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் தேவையில்லாமல் செலவு செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இந்த மாதிரியான கேம்காஸ் மெடிக்கல் சென்டருக்கு எதிராக எவ்வளோதான் போராட்டங்கள் நடத்தினாலும் பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லைங்க. தொடர்ந்து அவங்க வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கேம்கா மெடிக்கல் சென்டர்களால் பாதிக்கப்பட்டு இருந்தால் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், கடந்த ஒரு வருடமாக போலி குவைத்திகளை கண்டறிந்து அவர்களின் குவைத்தி குடியுரிமைகளை குவைத்துடைய த ரெசிடென்ஸ் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் ரத்து செய்து வருகிறது. இதன் காரணமாக இதுவரை சுமார் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட போலி குவைத்திகள் அடையாளம் காணப்பட்டு அவர்களின் குவைத்தி குடியுரிமை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த மாதிரியான போலி குவைத்திகள் யார் என்றால் ஈரான், ஈராக், சிரியா, எகிப்து ஆகிய நாடுகளிலிருந்து குவைத் வந்தவர்கள் தான் இதுபோன்ற போலி டாக்குமெண்ட்ஸ்களை தயாரித்து குவைத்தி குடியுரிமைகளை பெறுவதாக உள்துறை அமைச்சகம் கண்டுபிடித்துள்ளது. நேற்று அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ஒரு சிரியா நாட்டை சேர்ந்தவர் போலி டாக்குமெண்ட்ஸ் மூலம் குவைத்தி குடியுரிமை பெற்ற காரணத்தினால் குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கு பன்னெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் குவைத் தினாரம் அபராதம் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்ற பழமொழிக்கேற்ப இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல குவைத்துக்கான பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் பத்தாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை முப்பத்தொம்போது குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி அறுபத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் நாற்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் அறுபத்தி ஏழு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை ஐம்பத்தி ஏழு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் ஐம்பது குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு எழுபத்தி ஒரு குவைத் தினாருக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ரெண்டு தினார் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பது தினார் இரநூத்தி நாற்பத்தெட்டு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.